சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி, காவேரிப்பட்டி ஊராட்சி பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பயணியர் நிழல் கூடம் கட்டுமான பணிகளுக்கு பூமி பூஜை செய்தும், புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பயணியர் நிழல் கூடத்தை சங்ககிரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சுந்தர்ராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்பித்தார். சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டி ஊராட்சி வட்டாரம்பாளையம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பயணியர் நிழல் கூடத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தும், இதேபோல் காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி கே மேட்டுப்பாளையம் பேருந்து நிறுத்தம் மற்றும் காவேரிப்பட்டி பேருந்து நிறுத்தம் ஆகிய இரு வேறு இடங்களில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பயணியர் நிழற்கூடம் கட்டுமான பணிகளுக்கும் சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார்.